Hi friends, praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலையும் கூட உங்களோடு கூட பேசும்படியாக தேவன் கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்காக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி. அநேகர் பார்த்தீங்கன்னா வேதத்தில் இருக்கிற சத்தியமே தெரியலங்க, பைபிள் வசனம் தெரியல. அதனாலதான் அநேகருக்குள்ள போராட்டம், பிரச்சனைகள், அழுகுரலின் சத்தங்கள், வீட்டுல சமாதானம் இல்ல, பிள்ளைகளுக்குள்ள போராட்டம், குடும்பத்துல போராட்டம், எந்த விதத்திலையுமே ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னு சொன்னா இன்னமும் சத்தியம் வேத வசனம் தெரியலங்க. தெரியாதது நிமித்தமாதான் அநேகருக்குள்ள குடும்பத்தின் நிமித்தமாக, குடும்பத்துல இருக்கிற 4 பேர் இருந்தாலும் 4 பேருக்குள்ள ஒரு மனம் இல்ல, ஜெப ஐக்கியம் இல்ல, ஒரு உறவுகள் இல்ல, ஏனோ தானோ என்று சொல்ற ஒரு வாழ்ற வாழ்க்கை, பிள்ளைகள் பாவத்துல ஓடுற வாழ்க்கை, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாத ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கை ஏன் வாழ்றோம் அப்படின்னு சொன்னா, ஏதோ சபைக்கு போறோம் வரோம் இதுதாங்க நடக்கிறதோ தவிர அவர்களுக்குள்ள ஒரு மன ஆவி இல்லாதபடி அநேக குடும்பத்துல என்னவா இருக்கா, அந்த அந்த குடும்பத்தையே ஆட்கொண்டு இருக்கிறது. அது எது நிமித்தமாய் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்தியத்தை அறியாதது நிமித்தமாதான். வேத வசனம் தெரியல, வேத வசனத்துக்குள்ள இன்னும் என்ன பண்ணல, பைபிள் படிக்கிறோம் ரைட்டு தாங்க, ஆனா அந்த வசனத்தின் பிரகாரம் வாழல. வாழாதது நிமித்தமாதான் அநேகருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் காணப்படுகிறது. இது எது நிமித்தமாய் நீங்க இந்த கட்டுகளிலிருந்து விலகி வருவீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வேத வசனத்தை ஆராயும் பொழுது, வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது, அந்த வசனத்தின் பிரகாரம் நடக்கும் பொழுதுதான் தேவன் உங்க குடும்பத்துல பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார், ஒரு விடுதலையை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.